வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம Tenkasi மாவட்டம் Pavoorchatram செல்வநாயபுரத்தில் திருநெல்வேலி Tenkasi நான்கு வழிச்சாலையிலேருந்து ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு சூப்பரான வீடு South ஃபேஸிங்கில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடியாக வந்திருக்குது. South ஃபேஸிங்கில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மொத்தம் லேண்ட் ஏரியா நாலு புள்ளி இருபத்தி அஞ்சு சென்ட்டு, ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நாலு பெட்ரூம், ரெண்டு ஹால், ஒரு கிச்சனோட இந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. South ஃபேஸிங்கில் அமைச்சிருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் சூப்பராக இருக்குது. டியூப்ளெக்ஸ் வீடாக இந்த வீடாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது உள்பக்கமாக படி வச்சு மாடிக்கு ஏறி போகிற மாதிரி இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம், ஒரு டைனிங், ஒரு ஹால், ஒரு கிச்சன். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு ஹால், ரெண்டு பெட்ரூம், ஒரு பால்கனியும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. போர்ட்டிகோவோட சைஸ் பதினேழுக்கு பன்னிரெண்டுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் அமைச்சிருக்காங்க. வீட்டுக்குள்ளே அஞ்சு படி வச்சு ஏறி போகிற மாதிரி நல்லா ஹைட் ஏற்றி கட்டியிருக்காங்க. ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியாவில் செல்வநாயபுரத்தில் இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. பக்கத்தில் நியர்பை ஹாஸ்பிட்டல், பஸ் ஸ்டாப் எல்லாமே பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. வீட்டோட மெயின் டோர் டீ குட்டில் அமைச்சிருக்காங்க. ஸ்டெப்ஸ் ஏறுறதுக்கு சைடில் ஃபுல்லாமே எஸ்எஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. மெயின் டோருக்கு ஒரு கிரில் கேட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் சிம்பிளாக நீட்டாக இருக்குது. டீ குட்டில் அமைச்சிருக்காங்க. வீட்டோட ஹால் இருபத்தி ரெண்டுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹால்லையும் மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸாக அமைச்சிருக்காங்க. ஸ்டேர் கேஸ் கீழே பூஜை ரூம் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. மாடிலையும் இதே மாதிரி ரெண்டு பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீடு ஃபுல்லாகவே வாஸ்துபடி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பன்னிரெண்டுக்கு பன்னிரெண்டுங்கிற சைஸில் அமைச்சிருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட அமைச்சிருக்காங்க. வீட்டில் மொத்தம் நாலு பெட்ரூம் இருக்குது, அஞ்சு பாத்ரூம் இருக்குது. நாலு பெட்ரூமுக்குமே அட்டாச் பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெளியில் செப்பரேட்டாக ஒரு பாத்ரூமும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். லோன் அரேஞ்ச் பண்ணி தரோம். Pavoorchatram மெயின்லேயே இந்த வீடு வந்துடும். Tenkasi யிலேருந்து ஆறு கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. குற்றாலத்திலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வீடை வந்து நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான தரமான குவாலிட்டியில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இதில் பூஜை ரூம் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். கபோர்ட் ஒர்க் பண்ணாலுமே வீடு இன்னும் கொஞ்சம் டாப் லெவலில் இருக்கும். இதோட டைனிங் ஏரியா, அது பக்கத்தில் இன்னொரு பெட்ரூம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. டைனிங் ஏரியாவோட சைஸ் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பின்னாடி ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு பின்ன பின்பக்க கதவும் வச்சு கொடுத்துருக்காங்க.
இந்த பெட்ரூமோட சைஸும் பன்னிரெண்டுக்கு பன்னிரெண்டுங்கிற சைஸில் அமைச்சிருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்காக ரெண்டு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. லைட் எதுவுமே போடலை. வீடியோ எடுக்கும்போது லைட் எதுவுமே போடாமலே இவ்வளோ வெளிச்சமாக இருக்குது. இந்த பெட்ரூமுக்கு கீழே ஃப்ளோரிங் டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த பாத்ரூம் இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் சைடில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சைடு வால் ஃபுல்லாமே டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் எலிஜிபிள் இருந்துச்சுன்னா லோன் அரேஞ்ச் பண்ணியே உங்களுக்கு நாங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியை முடிச்சு தரோம். கம்ப்ளீட்டாக ஏ டு இசட் சர்வீஸ் பண்ணுறோம். தென்கிழக்கு திசையில் வீட்டோட Kitchen அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனில் ஸ்டோரேஜுக்காக நிறைய செல்ஃபும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பின்பக்கமாக ஒரு வாசல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு செக்யூரிட்டி ரீசனுக்காக ஒரு கேட்டும் கிரில் கேட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு ஓப்பன் பிளேஸ், பின்னாடியும் தெரு இருக்குது. அதாவது நம்ம நம்ம வீட்டுக்கு தென் பக்கமும் தெரு, வடக்கு பக்கமும் தெரு. இதில் போர் போர் மோட்டார் ஒரு பாத்ரூமும் வச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு பின்னாடியும் காலி இடம் இருக்குது. வீட்டை சுற்றி வாக்கிங் போகிற அளவுக்கு நல்லா ஸ்பேஸ் கொடுத்து காம்பவுண்டு போட்டிருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் அமைஞ்சிருக்கிற ஒரு அவுட் சைடு பாத்ரூம். இந்த பாத்ரூம் வெஸ்டர்ன் சைடில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் போர் மோட்டர் அமைச்சிருக்காங்க. போர் முந்நூறு அடி போர் போட்டிருக்காங்க. இந்த வீட்டுக்கு தண்ணி செழிப்பான ஏரியா, வாட்டர் சோர்ஸ்க்கு பிரச்சனை இல்லாத ஏரியா. அடுத்து மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் வீட்டுக்குள்ளே அமைச்சு கொடுத்துருக்காங்க. மாடிப்படிக்கு போகிற ஸ்டேர் கேஸ்க்கு அதில் ஒரு ஜன்னலும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கைப்பிடிக்காக எஸ்எஸ்ல கிரில்லும் கொடுத்துருக்காங்க. இந்த வீடை உங்களுக்கு சொந்தமாக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடு மட்டும் இல்லாமல் Pavoorchatramத்தில் நம்மகிட்ட இருபத்தாறு லட்ச ரூபாயிலிருந்து நிறைய வீடுகள் சேல்ஸ்க்கு இருக்குது. உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்ல வீடாக உங்களுக்கு வாங்கி தரோம். Tenkasi மாவட்டத்தில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ணணும்னு நினச்சினாலுமே எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலம் உங்கள் ப்ராப்பர்ட்டியை ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ணி தரோம். இந்த ஹாலோட சைஸ் இருபத்தி ரெண்டுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மாடியிலையும் ரெண்டு பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு பெட்ரூமுக்கு வித் பால்கனியும் ஒரு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மாடியிலையும் கொஞ்சம் காலி இடம் இருக்குது. இது ஒரு பெட்ரூம் பன்னிரெண்டுக்கு பன்னிரெண்டுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. வீட்டை வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கால் பண்ணுங்கள், ப்ராப்பர்ட்டியை விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டியாக உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட ரெக்யர்மெண்ட்டை நாங்கள் ஃபில்ஃபில் பண்ணுறோம். இது வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம்.
இந்த வீடியோட ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்க, பார்த்து பேசிக்கலாம். நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம், பெஸ்ட்டு ப்ரைஸ்க்கு வாங்கி தரோம். இந்த பெட்ரூமுக்கு வெளியில் செப்பரேட்டாக ஒரு பால்கனியும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு திருநெல்வேலி Tenkasi நான்கு வழிச்சாலையிலிருந்து ரொம்ப பக்கமாகவே அமைஞ்சிருக்குது. ஜஸ்ட் நூறே மீட்டர் தான் walkable distance. Bus stand, hospital, bus stop, medical shop, vegetable shop எல்லாமே நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் அமைஞ்சிரும். ஸோ ஒரு சூப்பரான ஏரியாவில் சூப்பர் ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மாடியில் கொஞ்சம் ஓப்பன் பிளேஸும் இருக்குது. மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் வெளியில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க கால் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.